ஏய் டாலிஷ், இருட்டியே போச்சு. இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு உங்க வீடு?
தோ இன்னும் கொஞ்ச தூரம் தான், நீ கொஞ்சம் சீக்கிரமா வா, நம்ம போயிடலாம்.
ஆ சரி சரி, வா போலாம்.
ஆ அங்க பாரு, எங்க வீடு வந்துருச்சு.
ஓ, அதான் உங்க வீடா? ரொம்ப அழகா இருக்கு டாலிஷ்.
சரி சரி வா, உள்ள போலாம்.
ம்
சரி சரி சீக்கிரமா உள்ள போலாம்.
டாலிஷ், உங்க வீடு ரொம்ப அழகா இருக்குடா.
ம் ம்.
என்ன டாலிஷ், உங்க வீடு சாத்தி இருக்கு.
ஷீபா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் இப்பவே கதவை திறக்க வைக்கிறேன் பாரு. அம்மா சீக்கிரமா கதவு திறங்க, நான் டாலிஷ் வந்திருக்கேன். நான் வெளியே வெயிட் பண்றேன். அம்மா கொஞ்சம் சீக்கிரமா கதவு திறங்க.
ஏய் டாலிஷ், யாரும் கதவு திறக்கிற மாதிரி இல்ல. இப்ப என்ன பண்ண போற?
இப்ப என் பவரை பாரு ஷீபா. ஏய் ஏய் ஐயோ
ஐயோ, என்னை இப்படி கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்களே.
அம்மா, இந்த பாம்பாட்டி பாபா நம்ம வீட்ல என்ன பண்றாரு?
நான் என்ன சொல்லுவேன் டாலிஸ், நம்ம வீட்டுல பெரிய பாம்பு வந்துடுச்சு, அதை பிடிக்க தான் இந்த பாம்பாட்டி பாபா வந்திருக்காரு.
என்ன பாம்பா நம்ம வீட்லயா?
ஆமா டாலிஸ், நம்ம வீட்டுலதான். ஆமா டாலிஸ், அது யாரு கூட கூட்டிட்டு வந்திருக்க?
அம்மா இதாம்மா என் ஃப்ரெண்டு ஷீபா. ஷீபா இதான் எங்க அம்மா.
வணக்கம் ஆண்டி.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன பாம்பாட்டி பாபா எங்களே குறு குருன்னு பாத்துட்டு இருக்கிறீங்க? சீக்கிரம் மகுடி ஊதி அந்த பாம்பை பிடிங்க.
ஆ, இப்பவே பிடிக்கிறேன்.
ஏய் டாலிஷ், என்னடா என் தோலெல்லாம் வலிக்குது, இறங்குடா கீழ.
ஆஹா, நான் இறங்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் இறங்குடா.
பாம்பாட்டி பாபா, மகுடி ஊதி பாம்பை பிடிப்பீங்கன்னு பார்த்தா இது யாரு வந்து ஆடிக்கிட்டு இருக்கு?
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இப்பவே இந்த மகுடியை ஊதி அந்த பேயை போக வச்சுட்டு பாம்பை வர வைக்கிறேன்.
ம்,
என்ன பாம்பாட்டி பாபா, இந்த பேய் இங்கிருந்து போகவே மாட்டேங்குது.
நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடினாதான் இந்த பேய் இங்க இருந்து போகும்னு.
என்னது இது கூட சேர்ந்து நம்மளாம் டான்ஸ் ஆடணுமா?
ஆமா ஆண்டி, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடினாதான் அந்த பேய் இங்க இருந்து சந்தோஷமா வெளியே போயிடும்.
பாம்பாட்டி பாபா, என்ன வாய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா ஊதுங்க, நம்ம எல்லாரும் டான்ஸ் ஆடலாம்.
ம் ம் இதோ வாசிக்கிறேன்.
அட பாம்பாட்டி பாபா, நீங்க ஊதுனதுக்கு இங்க இருந்தா அந்த பேய் போகும்னு பார்த்தா எங்க அம்மாவையே பாம்பா மாத்திட்டீங்களே.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க அம்மாவை நான் இப்ப சரி பண்றேன்.
ஒழுங்கு மரியாதையா எங்க அம்மாவை பயப்படி மனுஷியா மாத்திருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு.
அட பாம்பாட்டி அங்கிள், அந்த மகுடியை என்கிட்ட கொடுங்க, நான் ஊத்துறேன்.
ம் சரி, இந்தா நீ வாசி.
ஏய் ஷீபா, நீ என்ன பண்ற?
நீ ஒன்னும் கவலைப்படாத டாலிஷ், இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு.
ஐயோ வேணா வேணா வேணா, என்ன விட்டுரு, வேணா என்ன விட்டுரு, வேணா.
ஏய் டாலிஷே, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்க இருந்தோம் அந்த பாம்பு நம்மளையே போட்டுரும்டா. வாடா இங்க இருந்து ஓடிடலாம்.
ம், சரி சரி வா ஓடிடலாம்.